Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து வாழைப்பூ அடை தோசை பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக செய்யலாம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுப்பாக சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த வாழைப்பூ அடை தோசை கூட தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க, இந்த வாழைப்பூ அடை தோசையை வந்து எவ்வளவு சுவையாக செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவையெல்லாம் படும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல இட்லி அரிசி 100 கிராம் எடுத்துருக்கிறேன், பொன்னி அரிசி 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு அரிசியும் எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி பொன்னி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியும் சேர்க்கணுனாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து 100 கிராம், துவரம் பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பருப்பு வகைகள் அரிசி வகைகள் இரண்டுமே நான் ஒரே அளவில் எடுத்திருக்கேன். சிலவங்க வந்து பாதி பாதி கூட சேர்த்துக்கிறாங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து அம்மாலாம் எப்படி பண்ணுறாங்களோ அது போல் நான் சமமான அளவில் தான் நான் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, போதும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு தண்ணி 5-6 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதை வந்து இப்படி நைட்டு வந்து நான் இதை வந்து ஊற வச்சிடுறேன். நாளைக்கு காலையில் உணவுக்காக இதை நான் ரெடி பண்ணுறேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம மெயினான ஆள் நம்ம வாழைப்பூ. இதை வந்து நான் ஒரு 5-6 மடல் தேடி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது வாழைப்பூவில் வந்து ஒரு மடல் எடுத்தால் ஒரு கைப்பிடி இருக்கும் இல்லையா, அது போல் ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. நான் அதில் தான் நான் ஒரு 6 பிரிவு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவை. இந்த தண்ணியை வந்து நீங்கள் மோர் எதுவும் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் இப்போ உடனே நம்ம இப்போ தோசை வார்க்க போகிறதுனால நான் அதில் வெறும் தண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பூவில் வந்து மேலே இது போல் க்ரஷ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த மடல் வந்து கொஞ்சம் பிரிஞ்சிரும் இல்லையா, பிரிஞ்ச பிறகு அந்த உள்ளக்குள்ளே வந்து இது போல் ஒரு கல்லன்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா பாட்டி எல்லோரும் அதை கல்லன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு அது கூடயே ஒரு கண்ணாடி போல் ஒரு ஷீட்டு இருக்கும், அதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு இதெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து 3 கல்லன் இருக்குது பாருங்கள். சில நேரம் ரெண்டும் இருக்கும், ஒன்று இருக்குது, ரெண்டும் இருக்குது, இப்போ 3 இருக்குது. இப்போ அதனால் இந்த மூணையுமே பார்த்து எடுத்துருக்கோங்க. நல்லா அது வந்து சமைக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் கட் பண்ணுறதுக்கும் அது ஒரு இதுவாக இருக்காது. அதனால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நல்லா வந்து பொடிசாக நான் கட் பண்ணி அந்த தண்ணியிலே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நான் பல்ஸ் மோல்டாக அரைக்க தான் போகிறேன். பேஸ்ட்டாக அரைக்கலை, சும்மா 1 2ஆக நம்ம இது பண்ணுறது மாதிரி அரைக்க போகிறேன். அதனால் 1 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் முதல் நாள் இரவே ரெடி பண்ணுறதா இருந்தால் அந்த வாழைப்பூ கூட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் தயிரும் உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வாழைப்பூ வந்து கருகாமல் இருக்கும். நான் வாழைப்பூ வந்து ஏற்கனவே இப்போ நான் இது நேற்று வாங்கினது. நான் இந்த தோசைக்காக நான் இதை இன்றைக்கி தான் ரெடி பண்ணுறேன். அதனாலேயே கொஞ்சம் வாடி இருக்குது. அதனால் ஃப்ரெஷ்ஷானதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பருப்பு வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த மறுபடியும் இந்த தண்ணியை மாற்றிட்டு ஒரு 5-6 தண்ணி நல்லா கழுகிருங்க. இந்த கடலைப்பருப்பு தண்ணியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது போல் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் வந்து மீடியம் சைஸ் மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எந்த இது உங்களுக்கு அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்குமோ அதில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. ஆனால் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொருகொருப்பாக அரைக்கணும். நம்ம உளுந்து நம்ம வடைக்கு அரைப்போம் இல்லையா, பருப்பு வடைக்கு அரைப்போம் இல்லையா, அது போல் நம்ம அரைக்கணும். இது கூடயே கொஞ்சம் காரத்துக்கு உண்டான 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். எங்களுக்கு வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுனால நான் காரம் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகப்படியான காரம் வேணுன்னா இன்னும் 2 மிளகாய் கூட நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஊற வைக்கும்போது கூட நீங்கள் இந்த அரிசி பருப்பு கூட ஊற வைக்கலாம். நான் நேற்று அதை ஊற போடலை, அதனால் இன்றைக்கி நான் பருப்போடு சேர்த்து கட் பண்ணி போட்டிருக்கேன். 1 இன்ச்சு நீளத்துக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தாலும் அரைச்ச மாவில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இந்த அரிசி பருப்போடு சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் குறகுறப்பாக இருக்கணும், பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது போல் மற்ற அரிசி பருப்பு மீதி எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது கடைசி பிரிவு, 3வது பிரிவு நான் இதை எடுத்திருக்கேன். இது கூட நான் பெருஞ்சீரகம் அப்படி நான் வரமிளகா கூட போடலை. நான் அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை நான் இதில் சேர்த்து இதையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வாழைப்பூ வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை இதை சேர்த்துட்டு பல்ஸ் மோல்டில் ஒரே ஒரு தடவை நீங்கள் போட்டால் போதும். போட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப பேஸ்ட் ஆகிடக்கூடாது. நான் அதனால் கருப்பாயிரும்னு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதனால் மஞ்சள் பொடியும் சேர்த்து நீங்கள் இது போல் அரைச்சிருங்க. அப்படியே நம்ம அரைக்கும் மஞ்சள் பொடி சேர்க்காம அரைச்சோன்னா ரொம்ப கருப்பாயிடும். அதனால தான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்ச மாவோட நம்ம இதில் சேர்த்துடலாம்.
பாருங்கள், நான் இதில் கலந்துருக்கேன். இப்போ இந்த அடை தோசைக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? 2 அல்லது ஒரு 3 பெரிய வெங்காயம். நான் வந்து சின்ன சைஸ் பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால பல்லாரியை நான் 3 நம்பர் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் உங்களுக்கு அதிகமான வெங்காயம் போடும்போது நல்லா தான் இருக்கும். அது உங்களுக்கு விருப்பம் தானே போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து இந்த வெங்காயத்தை நல்லா கையிட்டு நல்லா நொறுக்கி விட்டு போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தோசைக்கு ஊற்றும்போது திட்டு திட்டாக வரும். அதனால் கையால் நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் மல்லித்தழையும் அதே போல் தான். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாழைப்பூ வச்சு நம்ம ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் இதையும் பாருங்கள். உப்பு வந்து நான் பொடி உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காவும் கொஞ்சம் அதிகமான தேங்காய் துருவல் சேர்க்கும்போது அடை தோசைக்கு இன்னும் சுவை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தண்ணீர் வந்து அதிகமாக இப்போ சேர்க்க வேண்டாம். நம்ம தோசை வார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இப்படியே இருக்கட்டும், கலந்து மட்டும் அப்படியே வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி அடை தோசைக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறேன். இப்போ இந்த தோசையில் வந்து காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் பொடி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நான் கலந்துக்கிட்டேன். இந்த மிக்சி ஜாரில் உள்ள வந்து தண்ணியை வந்து இதில் கூட சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான தண்ணியை வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே அடை தோசை மாவு வந்து தோசை மாவை விட திக்காக தான் இருக்கும். இட்லி மாவை விட கொஞ்சம் திக்காக தான் வச்சுருப்பாங்க. இது போல் கலந்து விட்டுக்கலாம். மறக்காமல் காயப்பொடி கலந்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏன் பருப்பு வகையில் இருக்கிறதுனால பாருங்கள், இப்படியே இருக்கட்டும். இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறது வரைக்கும் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அவியல் அருமையாக இருக்கும். அடைக்கும் அவியலுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சுபா அடுக்கலையில் வந்து தேங்காய் சட்னி. இப்போ வந்து நான் தோசைக்குள்ள வந்து மாவு பாருங்கள் கொஞ்சம் திக்காக தெரியுது. நான் அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல்லில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்து தடவி இது பண்ணியிருக்கேன், ப்ரெஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இல்லைன்னா தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அதுவும் மணமாக தான் இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், தோசை இழுக்கிறதுக்கும் நல்லா வரும். அந்த நடுமத்தியில் கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ஸ் எல்லாம் தெரியுது இல்லையா, அதெல்லாம் அப்படியே அடைக்க வேண்டாம் மாவை ஊற்றி, சரியா? அது மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நல்லெண்ணெய் அப்படியே நிறைய ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா மாற்றி போட்டோன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும் அந்த இடம், அருமையாக இருக்கும். அதனால் ஹோல்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளே எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாம். போட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி விட்ருங்க. ஃப்ளேம் வந்து அதிகப்படியான ஃப்ளேம் வைக்க வேண்டாம். சிம்லையும் மீடியமாகவுமா வச்சு நீங்கள் மொறுமொறுப்பாக சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் அந்த அடை தோசைக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம்தான். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இந்த அடை தோசை வந்து அருமையாக வரும். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இது போல் நல்ல மொறுமொறுப்பான அடை தோசை, வாழைப்பூ அடை தோசை சுபா அடுக்கலையில் ரெடியாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அடுத்த தோசையும் ரெடி. இதுக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், அருமையாக இருக்கும். நல்லா தாளித்து பார்க்கவே வெள்ளை சட்னி அழகாக இருக்குது. நீங்கள் காரம் மட்டும் உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைக்குன்னு கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இந்த வாழைப்பூ அடை கூட தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் இன்னும் எனக்கு நிறைய லைக் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.